நேற்றிரவு குற்றமொன்றை ஒப்புக்கொண்டு வாக்குறுதி வழங்க தயாராகினார் pillayan. பின்கதவால் பிள்ளையானை சந்திக்க பாடுபடும் ராஜபக்சர்களில் ஒருவர் anura தரப்பு அறிவிப்பு. கேட்ட கேள்விக்கு தன்னை அறியாமல் பதில் கூறி வசமாக சிக்கிக் கொண்ட pillayan. சிஐடி கேட்ட கேள்விகளை அவிழ்த்துவிட்ட அமைச்சரவை பேச்சாளர். சிறைக்குள் இருந்து தாக்குதலை வழிநடத்திய கோணத்தில் இறுகும் விசாரணைகள். ஞானசார தேரரை கொலை செய்ய முயற்சி, சற்று முன் வெளியான பரபரப்பு தகவல். உயிருக்கு பயந்து ஒழித்த தேரரின் பரிதாப நிலை. டான் பிரியசாத் கொலை வழக்கில் அடுத்த திருப்பம். பிரதான சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இன்னும் பல கொலைகளுடன் தொடர்பு. நாளைய விசாரணைகளின் பின்னர் ரணில் கைதாகலாம். பெரும் ஆப்பு வைக்க தயாராகும் anura தரப்பு. நாட்டில் கடும் பதற்றத்துக்கு மத்தியிலும் ஜனாதிபதி அனுரவிடம் பதினைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடிய மோடி கோபத்துடன் கூறிய செய்தி. அனுரவின் வருகையை முன்னிட்டு தமிழர் பகுதியொன்றில் பாரிய ஆர்ப்பாட்டம். போலீசாரின் தடை உத்தரவை நிராகரித்த நீதிமன்றம். பதற்றமாக போகும் விவகாரம். அனுரகுமார திசாநாயக்க போன்ற ஒரு ஜனாதிபதி உலகத்தில் எங்கேயும் இல்லை, புகழும் அமைச்சர். யாழில் இணைய குற்ற விசாரணை பிரிவு திறப்பு. மாட்டிக்கொள்ளப் போகும் சட்டவிரோத கும்பல்கள். முதல் முறையாக கோமாளியால் ஏற்பாடு செய்யப்பட்ட தலதா கண்காட்சி. அனுரவை கோபப்படுத்திய தேரர். இராணுவ உத்தியோகத்தரை திட்டிய காவல்துறை அதிகாரி, வெடித்தது சர்ச்சை. அர்ச்சுனா எம்பி தொடர்பில் யாழ் சந்தை வியாபாரிகளின் நிலைப்பாடு. சிறையில் உள்ள பிள்ளையானை சந்திக்க ராஜபக்சர்களின் தூதராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாடுபடுவதாக ஆளும் கட்சியின் சபைத் தலைவரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் இலங்கை வரலாற்றில் மிக கொடூரமான குற்றத்துக்கான மூல காரணத்தை வெளிப்படுத்த pillayan எப்போது காத்திருக்கிறார் என்றும் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் அரசியல் அதிகாரத்தை இலக்காக கொண்ட ஒரு கொடூரமான குற்றம் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். தற்போது தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனும் பிள்ளையானை சந்திக்க ராஜபக்சர்களின் தூதராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாடுபடுவதாக அவர் கூறியுள்ளார். முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக இருந்தவர்கள் குறித்த சந்தேகங்களை நிரூபிக்க ராணுவம், காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினரை வழிநடத்தும் திறன் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனென்றால் அந்த குற்றவாளிகள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களாக இருந்தார்கள். அவற்றை அடக்குவதற்காக குற்றப்புலனாய்வுத்துறையின் எழுநூற்று ஐம்பது அதிகாரிகளை ஒரே நாளில் இடமாற்றம் செய்ய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சே ஏற்பாடு செய்தார். இன்று இது தொடர்பாக இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விடயம் இப்போது மிக தெளிவாகிறது. வவுணத்தீவில் இரண்டு காவல்துறையை விடுதலை புலிகள் கொன்றதை காட்ட அவர்கள் அந்த அமைப்பின் ஆடைகளை விட்டுச் சென்றனர். இதன் பின்னணியில் pillayan சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். இப்போது பல உண்மைகள் வெளிவந்துள்ளன. இதன் காரணமாக விரைவில் உண்மையான குற்றவாளி வெளிவருவார். இலங்கை வரலாற்றில் மிக கொடூரமான குற்றத்துக்கான மூல காரணத்தை வெளிப்படுத்த pillayan எப்போது காத்திருக்கிறார் என பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனிடம் அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீதான மேலும் பல குற்றச்சாட்டு தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வரும் நிலையில் அது குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
அது தொடர்பான முன்னேற்றம் எதிர்வரும் காலங்களில் போலீசாரால் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாகுவதுடன் அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவையாகும். சில குற்றச்சாட்டுகள் உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்குகளோடு தொடர்புடையவையாகும். அவை தொடர்பில் விசாரிக்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். அந்த விசாரணைகளின் பிரகாரம் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலை வழக்குகளில் அவர்கள் எந்த விதத்தில் தொடர்பை கொண்டிருந்தார்கள் என்று போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணை என்பது மிக உணர்திறன் மிக்க விடயமாகும் என தெரிவித்த அமைச்சர், அதில் பேராயர், கர்தினால் உள்ளிட்ட பல தரப்பினர் திருப்தியடையும் வகையில் பெறுபேறுகள் கிடைத்து வருவதாக கூறினார். ஈஸ்டர் தின தாக்குதல் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தும் பொறுப்பு நீதிமன்றத்துக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. நிச்சயம் விசாரணை முறையாக இடம்பெறுகிறது என்ற உத்தரவாதத்தை வழங்க முடியும். எனவே பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்துவதற்கு சரியான தேதியை கூற முடியாது. இதற்கு பதிலளித்த அமைச்சரவை பேச்சாளர் பிள்ளையானை சந்தித்து வந்ததன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து அவர் எதுவும் கூறவில்லை என உதய கம்மன்பில கூறியிருந்தார். எவ்வாறாயினும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கு அப்பாலான தேதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பம் கோரல்கள் குறித்து பிள்ளையானிடம் விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது. சிறையில் இருந்து pillayan இதில் தொடர்பு படவில்லை என்று மறுக்க முடியாது. கடந்த காலங்களில் பல சிறையிலிருந்து குற்றங்களை வழிநடத்திய வரலாறுகள் இருக்கிறது. எனவே pillayan இதன் பின்னணியில் உள்ளாரா என்பது குறித்து விசாரணைகளில் தெரியவரும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் தன்னுடைய உயிருக்கு ஏதாவது நடந்தால் அரசு அதை பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கலகொடத்தை ஞானசார தேரர் குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாட்டாளர் ஒருவர் டான் பிரசாத்தின் மரணத்தை அடுத்து பதிவிட்ட பேஸ்புக் பதிவில் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் சில பதிவுகளை இட்டுள்ளதாக குறிப்பிட்டார். கடந்த இருபது வருடங்களாக உலக பயங்கரவாதம் தொடர்பில் ஆராய்ந்து பல்வேறு விடயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு தமக்கு இவ்வாறான நிலை தோன்றியுள்ளதாக அவர் கூறினார். நாட்டை சுற்றி இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்களோடு பாதாள உலக கும்பல்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அந்த தொடர்புகளை நாம் வெளிப்படுத்துவோம். சில நேரம் பாதாள கோஷ்டிகளுக்கு கொந்தராத்து வழங்கி எம்மையும் கொலை செய்ய முடியும் என கூறியுள்ளார். என் மீது கீறல் விழுந்தாலும் அதை அரசு பொறுப்பேற்க வேண்டும் என கூறிய அவர், நாம் நாட்டுக்காக பணியாற்றியவர்கள் அன்றி அரசியல் செய்தவர்கள் அல்ல என்றும் தெரிவித்தார். சமூக செயற்பாட்டாளரான டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரை வரும் முப்பதாம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த சந்தேக நபர் கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சமூக செயற்பாட்டாளரான டான் பிரியசாத் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபராக கருதப்படும் துலான் மதுசங்க எனப்படும் துலா என்பவர் மிரிகான விசேட விசாரணை பிரிவினரால் கொழும்பு மேலதிக நீதிவான் கர்ஷன கெக்குவான முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகுவார் என அவரின் சட்டத்தரணி அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம தசாநாயக்க கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குவதற்காக மாகாண சபை ஊடாக வங்கியில் இருந்து பத்து லட்சம் ரூபாவை காசோலையாக பெற்று அதை பணமாக மாற்றி தனிப்பட்ட தேவைக்காய் பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு அதிகாரிகளால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கே கடந்த பத்தாம் தேதி சாமர சம்பத் தசாநாயக்கவின் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக ஏப்ரல் பதினேழாம் தேதி லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டது. ஆனால் சித்திரை புத்தாண்டு காரணமாக ஏப்ரல் பதினேழாம் தேதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகவில்லை. இதையடுத்து எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேற்று திங்கட்கிழமை மீண்டும் அழைப்பாணை விடுக்கப்பட்டது. ஆனால் தன்னுடைய சட்டத்தரணி வெளிநாடு சென்றுள்ளதால் அவர் நாடு திரும்பிய பின் லஞ்ச ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகுவேன் என ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகுவார் என அவரின் சட்டத்தரணி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளார். இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல்களை கண்டித்து இலங்கை ஜனாதிபதி anura திசாநாயக்க தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். ஜனாதிபதி அலுவலகத்தின் தகவலின்படி இன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் சுமார் பதினைந்து நிமிடம் நடைபெற்ற தொலைபேசி உரையாடலில் ஜனாதிபதி திசாநாயக்க இந்த தாக்குதலால் ஏற்பட்ட அதிர்ச்சியையும் துயரத்தையும் வெளிப்படுத்தினார். இந்திய மக்களுடன் இலங்கையின் அசைக்க முடியாத ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் மீண்டும் உறுதிப்படுத்தினார். எந்த வடிவத்தில் உலகில் எங்கு நிகழ்ந்தாலும் பயங்கரவாதத்துக்கு எதிரான இலங்கையின் உறுதியான நிலைப்பாட்டை அவர் வலியுறுத்தினார். இந்த கொடூரமான தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்துக்கும் இலங்கை அரசு மற்றும் மக்கள் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்த ஜனாதிபதி காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்து தெரிவித்தார். மேலும் தற்போதைய பதற்றங்கள் விரைவில் தணியவும் பிராந்திய அமைதியும் ஸ்திரத்தன்மையும் மீண்டும் நிலைநாட்டப்படவும் இலங்கை எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி anura திசாநாயக்கவின் வருகையை முன்னிட்டு ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ள தடை உத்தரவு கோரி வவுனியா போலீசாரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி anura திசாநாயக்க நாளை மாலை நான்கு மணிக்கு வவுனியா நகரசபை மைதானத்துக்கு வருகை தரவுள்ள நிலையில் அங்கு பல ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தரவுள்ளனர். இதன்போது காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க பிரதிநிதிகளால் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. அவ்வாறு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றால் அமைதிக்கு பங்கம் ஏற்படும் என்றும் தெரிவித்து குறித்த ஆர்ப்பாட்டத்துக்கு தடை உத்தரவு கோரியிருந்தது. இதை கவனத்தில் எடுத்த மன்று அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்வது மக்களின் ஜனநாயக உரிமை, அதை தடுக்க முடியாது. ஆனால் அமைதிக்கு பங்கம் ஏற்படும் வகையில் யாராவது செயற்பட்டால் போலீசார் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள முடியும் என்று தெரிவித்து தடை உத்தரவு கோரிக்கையை மன்று நிராகரித்தது. anura திசாநாயக்க போன்ற ஒரு ஜனாதிபதி உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது என அமைச்சர் சுனில் கெந்துனத்தி குறிப்பிட்டார். ஜனாதிபதி anura திசாநாயக்க ஜனாதிபதி மாளிகையில் தங்குவதில்லை என்று கூறிய அவர் முன்னரை போல இன்று பெலவத்த கட்சி காரியாலயத்தில் ஒரு சிறிய அறையில் தங்குவதாக குறிப்பிட்டார். anura திசாநாயக்க போன்ற ஒரு ஜனாதிபதி உலகத்தில் எங்கேயும் இல்லை என்றும் அவர் கூறினார். யாழ்ப்பாணத்தில் இன்று இணைய குற்ற விசாரணை பிரிவு பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரியவால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வடமாகாணத்தில் இணைய குற்றங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகின்றன. இதனால் இணைய குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை முன்வைப்பதற்காக கொழும்புக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. எனவே இந்த விடயம் தொடர்பில் போலீசாரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய யாழ்ப்பாணத்தில் இணைய குற்ற விசாரணை பிரிவு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
வரலாற்றில் முதல் தடவையாக புனித பொருட்கள் காட்சிப்படுத்தும் புனித தலதா கண்காட்சி கோமாளி ஒருவரால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொடத்தி ஞானசாரத்திரை இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். வரலாற்று காலம் முதல் தலதா கண்காட்சி மன்னர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு வந்தது என்றும் அவர் தெரிவித்தார். இம்முறை புனித பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்ட விதம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். செலவுகளை குறைத்தல் என்பது யாசகம் பெறுவதோ அல்லது எமது இயலாமையை உலகுக்கு காண்பிப்பதோ கிடையாது என்றும் அவர் தெரிவித்தார். தலதா கண்காட்சிக்கு இம்முறை அரசு அனுசரணை உரிய முறையில் கிடைக்கவில்லை என்றும் அவர் வருத்தம் வெளியிட்டார். கண்டி நகரம் கடந்த காலங்களில் போன்று பௌத்த கொடிகளாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்படவில்லை என தெரிவித்தார். இம்முறை கண்காட்சிக்கு மகாநாயக்க தேரர்கள் மற்றும் தியவட நிலைமை போன்ற அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கண்டியில் இடம்பெற்று வரும் தலதா மாளிகை வழிபாட்டு நிகழ்வு பணியில் இருந்த ராணுவ உத்தியோகத்தர் ஒருவரை காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் திட்டுகின்ற காணொலி சமூக வலைதளங்களில் பரவியிருக்கிறது. குறித்த விடயம் தொடர்பில் பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார். குறித்த காணொலி காட்சியில் போக்குவரத்து கடமை சீருடையில் உள்ள காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் ராணுவ உத்தியோகத்தர் ஒருவரை அங்கிருந்து செல்லுமாறு கடுமையான வார்த்தை பிரயோகம் மூலம் சொல்வதை காண முடிகிறது. அத்துடன் அருகில் மக்கள் ஸ்ரீ தலதா வழிபாட்டுக்காக வரிசையில் நிற்பதை காண முடிகிறது. இது தொடர்பில் பதில் காவல்துறை அதிபரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டதை தொடர்ந்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு அவர் உத்தரவிட்டுள்ளார். காவல்துறை ஊடக பிரிவு இதை தெரிவித்துள்ளது. அதற்கமைய கண்டி மாவட்டம் ஒன்றுக்கு பொறுப்பான காவல்துறை அத்தியட்சகரால் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த விசாரணையின் அடிப்படையில் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் மாத்திரம் தங்களின் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என கொடிகாமம் சந்தை வியாபாரிகள் தெரிவித்தனர். யாழ் கொடிகாமம் சந்தைக்கு அருகாமையில் உள்ள மரத்தை சாவகச்சேரி பிரதேச சபை வெட்டியதாக வியாபாரி விசனம் தெரிவித்த நிலையில் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர்கள் தெரிவிக்கையில், சாவகச்சேரி பிரதேச சபையினர் தங்களின் பிரச்சினை தொடர்பில் கவனம் செலுத்துவதில்லை என்று வியாபாரிகள் குற்றம் சுமத்துகின்றனர். அத்துடன் சந்தையை முறையாக சுத்திகரிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதில்லை என்றும் அவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் தமது பிரச்சினைகளுக்கான தீர்வை உடனடியாக பெற்றுத் தருமாறு கொடிகாமம் சந்தை வியாபாரிகள் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேற்றிரவு குற்றமொன்றை ஒப்புக்கொண்டு வாக்குறுதி வழங்க தயாராகினார் pillayan. பின்கதவால் பிள்ளையானை சந்திக்க பாடுபடும் ராஜபக்சர்களில் ஒருவர் anura தரப்பு அறிவிப்பு. கேட்ட கேள்விக்கு தன்னை அறியாமல் பதில் கூறி வசமாக சிக்கிக் கொண்ட pillayan. சிஐடி கேட்ட கேள்விகளை அவிழ்த்துவிட்ட அமைச்சரவை பேச்சாளர். சிறைக்குள் இருந்து தாக்குதலை வழிநடத்திய கோணத்தில் இறுகும் விசாரணைகள். ஞானசார தேரரை கொலை செய்ய முயற்சி, சற்று முன் வெளியான பரபரப்பு தகவல். உயிருக்கு பயந்து ஒழித்த தேரரின் பரிதாப நிலை. டான் பிரியசாத் கொலை வழக்கில் அடுத்த திருப்பம். பிரதான சந்தேக நபருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இன்னும் பல கொலைகளுடன் தொடர்பு. நாளைய விசாரணைகளின் பின்னர் ரணில் கைதாகலாம். பெரும் ஆப்பு வைக்க தயாராகும் anura தரப்பு. நாட்டில் கடும் பதற்றத்துக்கு மத்தியிலும் ஜனாதிபதி அனுரவிடம் பதினைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் உரையாடிய மோடி கோபத்துடன் கூறிய செய்தி. அனுரவின் வருகையை முன்னிட்டு தமிழர் பகுதியொன்றில் பாரிய ஆர்ப்பாட்டம். போலீசாரின் தடை உத்தரவை நிராகரித்த நீதிமன்றம். பதற்றமாக போகும் விவகாரம். அனுரகுமார திசாநாயக்க போன்ற ஒரு ஜனாதிபதி உலகத்தில் எங்கேயும் இல்லை, புகழும் அமைச்சர். யாழில் இணைய குற்ற விசாரணை பிரிவு திறப்பு. மாட்டிக்கொள்ளப் போகும் சட்டவிரோத கும்பல்கள். முதல் முறையாக கோமாளியால் ஏற்பாடு செய்யப்பட்ட தலதா கண்காட்சி அனுரவை கோபப்படுத்திய தேரர்.
இராணுவ உத்தியோகத்தரை திட்டிய காவல்துறை அதிகாரி வெடித்தது சர்ச்சை. அர்ச்சனா எம்பி தொடர்பில் யாழ் சந்தை வியாபாரிகளின் நிலைப்பாடு.